என் அன்பு பிள்ளையே, இன்றுதான் உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் கடைசி இரவாக இருக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நீ கஷ்டப்பட்டு தேடி அலைந்த ஒரு விஷயத்தை நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் இருந்தால் மட்டும் நீ இந்த வாக்கினை கேட்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இந்த அப்பன் உனக்கு விடிவு காலத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். பல கஷ்டங்களை நீயே சமாளித்து நின்றாலும், பல பிரச்சனைகளை நீ எதிர்த்து நின்றாலும், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே வெகு விரைவாக உன்னை வந்து சேரும்படி செய்தது யார் தெரியுமா? உன் கருப்பண்ணசாமி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த பிள்ளைக்கு உன் அப்பனின் ஆசி என்றும் உண்டு என்பதை நீ புரிந்து கொண்டு விட்டாயல்லவா? இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இதற்கு மேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது என்று உன் அப்பன் உனக்கு அடித்துச் சொல்லுகின்றேன். இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நீ எந்த நேரத்திலும் உன்மேல் இருக்கின்ற நம்பிக்கை மற்றும் மனதைரியத்தை இழந்து விடாதே. உன் தெய்வம் உன்னுடன் தான் இருக்கிறது. இதை எல்லோராலும் உணர முடியாத ஒரு விஷயம். ஆனால் உன்னால் என்னை உணர முடிகிறது. உன் வாசலுக்கு நான் காவலாக நிற்கின்றேன் என்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக உனக்கு நடப்பவை எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். இனிமேல் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் நீ பெறப்போகின்றாய் என்றுதான் அர்த்தம். உனக்கு மனதிற்கு நிம்மதியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகப் போகிறது என்று அர்த்தம். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ வேதனையோடு சந்திக்காமல் பல சாதனைகளை புரிய போகிறாய் என்றுதான் அர்த்தம். அதற்குத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில்? என் தங்கமே, எல்லாம் மெதுவாக சரியாகிவிடும். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடும். உன் அப்பன் நான் உனக்காக தீர்த்து வைப்பேன். நிச்சயமாக உன்னை இந்த சூழ்நிலையில் இருந்து இந்த கருப்பண்ணசாமி மீட்டெடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தீய சக்திகள் தீவினைகள் எல்லாம் வெகு விரைவாக உன்னை விட்டு ஓடப் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு தீர்ந்துவிடப் போகிறது. நீ ஆசைப்பட்டு விரும்பியதை எல்லாம் இன்றைய இரவு மாறப்போகிறது. உனக்கு மனதுக்குள் இருக்கின்ற ஏக்கம், ஆசைகள் எல்லாம் கிடைத்து விட்டால் போதும். மனதில் என்ன நினைக்கிறாயோ அது தானாகவே நடக்க ஆரம்பித்து விட்டது. கருப்பண்ண சாமியே, எனக்கு பெரிதாகவெல்லாம் எந்த ஒரு ஆசைகளும் இல்லை.
நான் நினைத்த விஷயம் மட்டும் எல்லாம் கிடைத்து விட்டால் போதும் நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனதாக்கி கொடுக்க போகின்றேன். அதற்காக நீ செய்த முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் தியாகங்களும் இன்று இந்த அப்பனிடம் வந்து உனக்கு அந்த விஷயத்தை பெற்று கொடுக்க வைக்கப் போகிறது. நான் அவ்வளவு எளிதாகவெல்லாம் உனக்கு உன்னுடைய உழைப்பு இல்லாமல் அதை கொடுத்துவிடப் போவதில்லை என்பதும் உண்மைதான். உண்மையான வாழ்க்கை தரும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கும் வழிகள் தெரியாமல் நான் அவ்வளவு எளிதாக உனக்கு கொடுத்து விட்டால் அதற்கான பலன் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பது உண்மைதான். இனி எத்தனை கஷ்டங்களை எல்லாம் நீ கடந்து வந்தாய், அதை பார்த்த பிறகு உனக்கு அதை தருவதற்கான சூழ்நிலை வந்து விட்டது. இத்தனை நாளும் உன் அப்பன் மேல், அப்பனே என்னை நீண்ட நாட்களாக காக்க வைத்து விட்டாய், எனக்கு சோதனைகளை கொடுத்தாய், இன்னும் எனக்கு அதை கொடுக்காமல் காக்க வைத்து ஏமாற்றுகிறாயே என்று கோபம் வரலாம். என் பிள்ளையே, எல்லாவற்றுக்கு பின்னாலும் இத்தனை காலமும் சேர்த்து வைக்கின்ற அனுபவங்கள் உன் எதிர்காலத்தில் உன்னை வாழ வைக்கும். என் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறதோ என்ற பயம் இல்லாமல் இப்படித்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். எப்பொழுதும் என் பிள்ளை இந்த சூழ்நிலையை கண்டு பயப்படாமல் நமக்கு துணையாக வருவது நம் கருப்பன் அல்லவா? அவன் அத்தனையும் செய்து நமக்கு காரியத்தை முடித்து கொடுப்பான் என்று நீ நம்ப வேண்டும் அல்லவா? எல்லாருமே நிச்சயமானதாக மாறும்போது நீ செய்ய வேண்டியது உன் அப்பனை நம்பி உண்மையாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். உனக்கானதை நான் கொடுத்த பிறகு என் அன்பு பிள்ளையே, அன்று உன்னுடைய மன மகிழ்ச்சியானது நிச்சயமாக உச்சத்தை தொடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வேதனைகளை அதிகமாக தாங்கி நின்றாய் அல்லவா? சூழ்நிலை பொறுக்க முடியாமல் என் அப்பனே என்று அழைத்தாய் அல்லவா? கருப்பா என்று கத்தும் போதெல்லாம் உன் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட விஷயத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கப் போகிறேன். அதற்காக நீ செய்த தியாகங்கள் ஏராளம். எதையெல்லாம் விட்டு கொடுத்து வந்திருக்கிறாய் என்று நினைக்கும் பொழுது உன்னை நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும். நமக்கென்று இருப்பது எல்லாம் நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணாமல் தனக்கு இருப்பதை மற்றவர்களுக்கும் கொடுத்து வந்திருக்கிறாய் அல்லவா? இதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்று தெரியுமா? எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் உனக்கு இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் யாருக்குமே நன்றி என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்கப் போவதில்லை என்பதுதான். என் அன்பு பிள்ளையே, நன்றி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்திருந்தால் இங்கு துரோகங்களும் இருக்காது, எதிரிகளும் இருக்க மாட்டார்கள். உதவியை பெற்றவர்கள்தானே இங்கிருந்து துரோகங்களை செய்துகிறார்கள். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இவர்கள் உன்னை விடாமல் துரத்துவதற்கு காரணம் அந்த நன்றி உணர்வு இல்லாமல் போனதுதானே. உன்னிடத்திலே உதவியை பெற்றுக்கொண்டு உனக்கே கஷ்டங்களை கொடுத்து உன்னை அலைய விடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த பிள்ளையே உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு பதிலடி கொடுக்காமல் உன் அப்பன் விடமாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நீ குனிந்து குனிந்து சென்று அவர்கள் செய்தது எல்லாம் ஏற்றுக்கொண்டு நடந்தது போதும். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவிகளை செய்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னை அவர்கள் ஒரு நாளும் மதிக்க மாட்டார்கள். என்றாவது ஒரு நாள் உன்னை பாதாள குழியில் தள்ளிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விடுவார்கள். அன்றிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் நீ நிச்சயமாக தவித்துத்தான் நிற்கப் போகிறாய். அதனால் என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்காக வருகின்ற எல்லா விஷயத்தையும் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருந்து விட்டாய் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டால் போதும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துரோகிகளும் எதிரிகளும் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அவர்கள் நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ சாதித்து கொண்டிருந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு சொன்ன வாக்கினை கேட்டு என்ன புரிந்து கொண்டாய்? என் அன்பு குழந்தையே, நீ புரிந்து கொண்ட விஷயத்தை வைத்துதான் உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடியும். நான் என்ன சொன்னேன் என்பது உனக்கானது உன் கைகளில் கொடுக்க போகின்றேன் என்பதுதான். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, நன்றியற்ற மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நீ தூக்கி எறிந்துவிட வேண்டும். எதிரிகளை எல்லாம் ஒரு நாளும் திரும்பி பார்க்க கூடாது. நடப்பவையற்ற எல்லாம் நன்மைக்கே என்ற உணர்வு எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். கஷ்டங்கள் வந்தாலும் அதற்காக என் பிள்ளையே நீ வருந்தக்கூடாது. எதிர்த்து நின்று அதனை துணிந்து வெல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் பெறுவதற்கான முயற்சிகளையும் நீ எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளும் உன் முயற்சியிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது.
நல்லது நடக்கும் நேரம் கவனத்தை நீ சிதறவிட்டு விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அது உன்னை தேடி நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். எல்லாவற்றிற்கும் உன் அப்பன் நானே பொறுப்பு. நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுக்கப் போகின்றேன்.
நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.